Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக அணி என்டிஏ அணி ரொம்ப வலிமையாக இருந்தது. இப்போ என்டிஏல இருந்த தலைவர்கள்லாம் வெளில போயிட்டாங்க. இப்போ கட்சிக்குள்ளே இருந்தவங்களையும் வெளில நீக்கிட்டீங்க. இதன் பிறகும் 2026 வெற்றி வாகை சூட முடியும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் டெய்லி எத்தனை தடவை மூச்சு விட்றீங்க?
இன்னும் கவுண்ட் பண்ணல சார்.
இல்லை சார், டெய்லி எத்தனை தடவை நீங்கள் மூச்சு விடுவீங்க? கணக்கு இல்லை. சரி, சுமாராக வச்சு ஒரு கணக்கு வச்சுக்கோமா. ஒரு நிமிடத்திற்கு ஒரு 30 முறை மூச்சு விடுகிறோம் இல்லையா? வேகமாக நடந்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக மூச்சு விடுவீங்களா இல்லையா? கம்மியாக நடந்தால் மாறும்ல. எப்படி ஒரு மனித உடலில் இதெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களோ அதே மாதிரி தான் ஒரு அரசியல் இயக்கத்தில் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள். கட்சிக்கு வேலை செய்யாதவர்கள், கட்சியோட துரோகிகள், கட்சியோட விரோதிகள், கட்சிக்கு ஆகாதவர்கள் வெளியே போகத்தான் செய்வாங்க. கட்சிக்கே இப்படி இருக்கும்பொழுது கூட்டணின்னு வரும்போது சிலர் ஒத்து வருவாங்க, சிலர் ஒத்து வர மாட்டாங்க. இது இயற்கையான நடக்கக்கூடிய விஷயம் தானே.
இதில் கட்சிக்கு நல்லது நினைக்கிறவங்க சார், நீங்கள் கட்சிக்கு துரோகம் செய்தவங்கன்னு சொல்கிறீங்க. எல்லாரும் சேர்ந்து வெற்றி பெறணும்.
அது ஒருவருடைய பார்வை இருக்குது. அதை முடிவு பண்ணுறது யார்? அந்த கட்சியும் அந்த கட்சியோட தலைமையும் தானே முடிவு பண்ணணும். இவர் கட்சிக்காக உழைக்கிறாரா, தலைமை தானே முடிவு பண்ணணும். இப்போ நம்ம என்ன தான் பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் மார்க் போடுறது யார்? எக்ஸாம் எழுதும்போது டீச்சர் தானே போடுவாங்க. அதே மாதிரி ஒரு அரசியல் இயக்கத்தில் யார் யார் கட்சிக்காக வேலை செய்கிறாங்க, யார் உண்மையாக இருக்காங்க, விசுவாசமாக இருக்காங்க, இவர்களுக்கு என்ன தரணும், என்ன ரெக்கக்னிஷன் கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறது தலைமை. அந்த தலைமைங்கிறது யார்? எடப்பாடியார். இப்போ அவரை மீறி அவருக்கு தெரியாத விஷயத்தை நமக்கு தெரிஞ்சிட போதே. இப்போ அவர் வந்து கட்சிக்கு விரோதமாக நடவடிக்கைகள் சொல்லி கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்களும் இருக்கட்டும், கட்சியில் வேலை செய்யாதவர்களும் வெளியே போனவர்களும் இருக்கட்டும், அதெல்லாம் என்ன பெருசாயிருது இப்போ?
இல்லை, அதனால எவ்வளோ இழப்பு சந்திச்சுட்டு இருக்கா அதிமுக?
என்ன இழப்பு? என்ன இழப்பு?
இவங்கெல்லாம் வெளில அனுப்பின பிறகு வெற்றி அப்படிங்கிற இடத்துல இருந்து நழுவி போயிட்டு தானே இருக்காங்க அதிமுக.
இவங்களே வெளியே போனால் வெற்றி நிலை பெறுங்கிறது யார் சொன்னோம்? இது ஒரு அனுமானம். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். யூகம் அனுமானம் வந்து கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஒரு நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அதனுடைய யூகம் ஒரு அனுமானம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது தவறு என்பது நிரூபிக்கக்கூடிய இடத்துல இருப்பது எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார், எங்கள் இயக்கம், இயக்கத்தோட கொள்கை, இரட்டை இலை சின்னம்.
இன்னைக்கு வரைக்கும் எப்படி நிரூபிச்சிருக்கீங்க நீங்கள்? இத்தனை பேரை நீக்கிட்டு எப்படி நிரூபிச்சிருக்கீங்க?
சார், எல்லாரும் சொல்லுவாங்க 10 தோல்வி 10 தோல்வியுமாங்க. ஆனால் அதில் யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த 10 தோல்வியில் 8 தோல்வி வந்து இரட்டை தலைமைன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க? தொடர்ந்து எல்லா தோல்விக்கும் ஒரே ஒரு நபரை குற்றம் சாட்டுற ஒருத்தரும் அந்த 8 தோல்வியில் இரட்டை தலைமைன்னு அதிகாரம் பாதி பாதியாக இருந்துச்சு, அதனால தான் இரட்டை தோல்வி. அதையே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு தாஜ்மஹால் கட்டுறதுக்கு 21 வருஷம் ஆகும். இடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் சார் ஆகும் இடிக்கிறதுக்கு?
பயன்படுத்துகிற மிஷினை பொறுத்து இருக்கு.
5 நிமிஷம் போகுமா இடிக்கிறதுக்கு? அந்த மாதிரி தானே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் மாபெரும் மக்கள் இயக்கத்தை 2016 புரட்சித் தலைவி அம்மாவின் மறைவுக்கு பிறகு எடுக்கப்பட்ட முடிவு என்ன?
இரட்டை தலைமை. ஏன்னா ஒருத்தர் போர்க்கொடி தூக்குறாரு, இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், அவரையும் அரவணைச்சு இந்த இயக்கம் வந்து இருக்கணும், மக்களெல்லாம் இந்த இயக்கத்துக்கு நம்பி ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி அரவணைச்சு எடுத்துகிட்டு போன எடப்பாடியார் தொடர் தோல்வி, இந்த இரட்டை தலைமை சரியாக வரவில்லை, நமக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கட்டமைப்புகளை செதைச்சு செதைச்சு உடச்சதெல்லாம் இப்போ மீண்டும் கீழேருந்து மேலே எழுப்பிட்டு இருக்கார் எடப்பாடியார்.
அப்போ ஒற்றை தலைமையாக வந்த பிறகு மக்களவை தேர்தல்லாம் சந்திச்சாங்கல்ல.
2019 மக்களவைத் தேர்தல் வாக்கு சதவீதம் எவ்வளோ? இரட்டை தலைமையில் வாக்கு சதவீதம் எவ்வளோ? 2019. ஒற்றை தலைமைன்னு சொல்லி 2022 கேஸ் ஆரம்பித்து கரெக்டாக அந்த எலெக்ஷன் வரதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கேஸ் முடியுது. 2024 வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கா அதிகமாக இல்லையா? அந்த அங்கீகாரம் அதனால தானே. இது 18 விழுக்காடுலேருந்து 21.5 விழுக்காடுங்கிறது அங்கீகாரமாக இல்லையா? 3 விழுக்காடு ஏறினாலும் அந்த 3 விழுக்காடு அங்கீகாரமாக இல்லையா? அங்கீகாரம் தானே. அதனால தான் சொல்கிறேன், ஒரு பில்டிங்கை கட்டமைப்பதற்கு பல ஆண்டு காலமானாலும் அதை சிதைச்சி இடிக்கிறதுக்கு சில நொடிகள் போதும். அந்த மாதிரி தான் பண்ணாங்க இந்த இயக்கத்தை. 2017லேருந்து இன்னி வரைக்கும் 8 வருஷமாக ஊடகத்தை திறந்த உடனே என்ன விவாத பொருளாக வருது? அஇஅதிமுகவை கடந்து ஏதாவது ஒரு விவாத பொருள் வருதா? ஏன் வரமாட்டேங்குது? அவ்வளோ பாலாறும் தேனாருமா ஓடுது. தமிழகம் செல்வ செழிப்பாக இருக்கிறது, வறுமையை ஒழிச்சிட்டோன்னு சொல்லி திமுக சொன்னாங்களே இல்லையா? இரட்டை இலக்கில் நாங்கள் வந்து பாருங்கள் ஜிடிபியை உயர்த்திட்டோம் சொல்கிறாங்களே இல்லையா? வாழ்க்கைக்கு வழி இல்லை, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, கிட்னி விற்றோங்கிற வரலாறு அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தா சார்? இங்கே நூற்றுக்கணக்கான பெண்கள் கிட்னியை விற்றுருக்காங்க. அது வேற ஒரு எம்எல்ஏ பொதுவெளியில் வந்து ரொம்ப கிண்டலாக வேறு பேசிட்டு போகிறாரு. ஊரில் இருக்கிற அத்தை பையன் கிட்னி எடுத்து விற்றா கூட ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியாதுங்கிற. இதை பற்றி என்றைக்கு சார் விவாதம் பண்ணோம்? பட்ட பகலில் வெளிச்சத்தில் ஒரு 10 வயது சிறுமியை தூக்கிட்டு போய் ஒருத்தன் பாலியல் சீண்டல் பண்ணி கற்பழித்து சிதைச்சான். எவ்வளோ விவாதம் சார் பண்ணோம்? எத்தனை மேயர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் வந்துடுது? எப்போ சார் பேசணும்? ஊராட்சி மன்ற தலைவர் 15 வருஷமாக நான் செயின் பறிப்பில் ஈடுபட்டிருக்கேன்னு ரொம்ப பேட்டி கொடுக்குது சார். இன்றைக்கி கூட இப்போ நடக்கிற ஒரு சம்பவம், திமுக எம்எல்ஏவோட பிஏ ஒருத்தன் 20 வயசு மாற்றுத்திறனாளி பையனை ஒருத்தனை பாலியல் வன்கொடுமை பண்ணி சீண்டல் பண்ணியிருக்கான். வழக்கை வாபஸ் வாங்கன்னு சொல்லி 10,000 ரூபா செட்டில்மெண்ட் பேசுகிறான்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. இது பேசணும்னு நினைக்கிறீங்க இன்னைக்கு கூட அதை? இப்படின்னா ஏன் சார் திமுக அவங்க சொல்கிற சாதனைகள்ங்கிற விஷயத்தை நம்ம என்னைக்கு சார் பேசியிருக்கோம்? தேர்தல் அறிக்கை 95 விழுக்காடு முடிவு சொன்னாங்களா இல்லையா? சரி பட்டியல் கூடன்னு கேட்குறோம். இதை பற்றி என்னைக்கு சார் விவாதம் பண்ணியிருக்கோம்? இது உண்மையா இல்லையான்னு என்னைக்கு சார் விவாதம் பண்ணியிருக்கோம்? 5 இன்ப சுற்றுலா முடிஞ்சு வந்திருக்காரு. 5 சுற்றுலாவையும் சேர்த்தே 35,000 கோடி முதலீடு இருக்கப்பட்டிருங்க அறிக்கை. அந்த 35,000 கோடியில் எத்தனை வந்துச்சுன்னு கூட தெரியல. இது நம்ம என்னைக்கு சார் பேசுவோம்?
Annamalai
எல்லாத்துக்கும் மேலே முத்தாய்ப்பாக இன்னொரு விஷயம் சொல்ல, சாமானியருக்கும் புரியாமல் நான் அதிமுக இருக்கேன் திமுக இருக்கேன், நான் உங்களுக்கு குறை சொல்றது வைக்கிறது தான் உன் பொழப்பேன்னு கூட சொல்லலாம் சார். சுதந்திரம் அடைஞ்சு 2021 வரைக்கும் வாங்கின கடனை 4 வருஷத்தில் வாங்கி முடிச்ச திமுக 4 லட்சத்தை தாண்டியாச்சு. சொத்து வரின்னு வரி ஏற்றுனதுலேயே மட்டுமே 1,16,000 கோடி ரூபா அடிஷ்னல் வருமானம் அவங்களுக்கு. மொத்தமாக சொல்லணும்னா கடனும் வருமானத்தை சேர்த்துனாலே ஒரு 6 லட்சம் கோடி 6.5 லட்சம் கோடி வரும் இந்த ஆட்சிக்கு.
இல்லை, ஒத்துக்கிறேன் சார்.
இப்படி இருக்கிற ஒரு
திமுகக்கு எதிரான மனநிலை வந்துடுச்சான்னு கேட்கிறேன்.
கட்சி ஒரு ஆட்சியும் 2150 ரூபா மாணவர்களுக்கு இல்லை, அதனால் லட்சக்கணக்கான மாணவர்கள் வாழ்க்கையை பாதிக்க போகுதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களே, இது உண்மையான ஆளுமையா இல்லையான்னு எப்போ சார் பேசுவோம்?
சார், இதெல்லாமே திமுக எதிரான மனநிலை இருக்காங்கிறது தானே. திமுக எதிரான மனநிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் உருவாயிடுச்சா?
நான் பேசுனது எல்லாமே நடவடிக்கை. நான் என்ன மனநிலைக்கே போகல. நான் பேசுனது எல்லாமே அன்றாட நடவடிக்கைகள்.
இது கிரியேட் பண்ணியிருக்கணும்ல. இதை ஒரு அதிமுகல இருந்து செய்தி தொடர்பாக நீங்க பேசுறீங்க, இது மக்கள்கிட்ட கொண்டு கிரியேட் பண்ணிருக்கணும்ல சார்.
இதே கேள்வி தான் சார் உங்கள்கிட்டையும் கேட்குறேன். சுஜித்துக்கு 3 நாள் லைவ் போட்டிங்களே சார். தாத்தா வெட்டின போர்வெல், அதுவும் தனியார் நிலத்தில் வெட்டின போர்வெலுக்கு சுஜித்துன்னு ஒரு பையன் உள்ளே போனதுக்கு 3 நாள் லைவ் போட்டிங்களே. இவ்வளோ சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்குது, இவ்வளோ நிர்வாக சீர்கேடு சார். 6 கலெக்டரு கோர்ட்டு வாசப்படி ஏறி தலையை தொங்க போட்டு நிற்கிறாங்க சார் மணல் கடத்தல் வழக்கில். 6 கலெக்டர், சீஃப் செக்ரட்டரி கோர்ட்டு வாசப்படி ஏறி சாரி மன்னிப்பு கேட்டு வர்றார். சீஃப் செக்ரட்டரி சார், சீஃப் செக்ரட்டரிங்கிறது யார்? நிழல் முதலமைச்சர். கோர்ட்டு வாசப்படி எடுத்து சாரி கேட்டு வர்றார் சார். ஒரு காக்கி சீருடையில் இருக்கிற டிஎஸ்பி, லா அண்ட் ஆர்டர் சட்ட ஒழுங்கு டிஎஸ்பி யூனிஃபார்மில் அரெஸ்ட் பண்ணுறாங்க சார் கோர்ட்டில். கண்ணு முன்னாடி நடக்குது சார். எவ்வளவு நிர்வாகம்னாலே அப்படியே ஒட்டச்சு ஒட்டச்சு சல்லி சல்லியாக சிரிப்பாக சிரிக்கிறாங்க சார் எல்லா பக்கமும்.
இல்ல, அதிமுக ஆட்சியில கூட தலைமைச் செயலகத்துக்குள்ள ரைட்லாம் வந்துடல சார்.
அதாவது நிர்வாகம் அது வேற சார். நான் சொல்கிறது அப்படி பார்த்தா நாமக்கல் கவிஞர் மாளிகையில் கூட தான் செந்தில் பாலாஜி ரூமில் தான் ரைடு வந்துச்சு, மினிஸ்டராக தான் இருந்தார். நான் சொல்வது நிர்வாகத்தை பார்த்து சிரிப்பாக சிரிக்கிறாங்கங்க.
சிரிக்கிறதுனா திமுகங்கிற கட்சி
இதையெல்லாம் எடுத்து செல்ல வேண்டிய ஜனநாயகத்தின் 4வது தூண். எத்தனை முறை சார் இதை பேசியிருக்காங்க ஜனநாயகத்தின் 4வது தூண்? நான் கேட்கறது வந்து அடிப்படையாக அஇஅதிமுக சாதகமாக பேசுங்கன்னு கேட்கல.
இல்ல. நீங்க சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் பத்திரிகைகள்ல வரலையா? ஊடகங்கள்ல செய்தியா வரவே இல்லையா?
செய்தியாக வருவது வேற, இதை பற்றி உண்மைத்தன்மை என்னங்கிறது தானே ஊடகம்னால என்ன, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இதனுடைய
இது பத்தி அதிமுக எவ்வளவு சார்? அஜித் மரன் சார், தூத்துக்குடி சம்பவத்திற்கு திமுக எவ்வளவு நாள் களத்துல இருந்துச்சு? அதிமுக எவ்வளவு நாள் களத்துல இருந்துச்சு? அஜித்குமாருக்கு
அஜித்குமார் முதல் போராட்டமே அதிமுக தான் சார்.
எத்தனை களத்துல
அந்த சாட்சியை காவல்துறை வேனில் ஏற்றி போகும்போது கூட வழியை மறித்து நிறுத்தி அந்த சாட்சியை காப்பாற்றினது அதிமுக தான் சார். நின்னது எங்கள் மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன், முன்னாள் எம்பி. களத்தில் நின்னது அதிமுக. ப்ரெஷர் ஏறினது ஏன்னா மாட்டினதுக்கப்புறம் தான் உண்மை ஒன்று ஒன்றா வெளியே வருது. அதுக்கப்புறம் ஊடகமே கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்க சார். நான் கேட்கறது அஇஅதிமுக ஆட்சி காலத்தில்
சார் போராட்டத்தை வலிமையா கையெடுக்கல சார்.
ஒரு டெங்குன்னு வந்தால் கூட டெங்கு பாதிப்பு உயர்கிறதா தமிழ்நாட்டில், என்ன செய்கிறது ஆளுங்கட்சின்னு பேட்டி வச்சிங்க சார். நீங்கள் இன்ப சுற்றுலா என்று எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு stalin, உண்மை என்னன்னு வச்சிங்க சார். விவாதம் நடந்துச்சு, இந்த தலைப்புலலாம் கூட விவாதம் நடந்திருக்கு. அதே மு க stalin எதிர்கட்சி தலைவராக எங்கேயோ ஒரு வெளிநாடு போறாராமா, கொள்ளையடிச்ச பணத்தை முதலீடு பண்ண போன சந்தை எனக்கு வருமா வராதான்னு வச்சு ஒரு விமர்சனத்துக்கு விவாதத்துக்கு நான் போய் உட்காந்துருக்கேன். இன்ப சுற்றுலா என்று எதிர்கட்சி தலைவர் எங்க தைரியம் இருந்தால் வைக்க சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு ஊடகத்தை வைக்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த தலைப்பு இன்ப சுற்றுலா என்று எடப்பாடியார் விமர்சனம், உண்மையா stalin அப்படின்னு சொல்லி வைக்க சொல்லுங்க பார்க்கலாம். தைரியம் இருந்தா ஆளுங்கட்சியை எதிர்த்து
அப்ப ஊடகங்கள் senkottaiyan இஷ்யூவை மட்டும் பெருசுபடுத்துறாங்க, திமுக எதிரான விஷயங்களை பெரிதுபடுத்தல அப்படின்னு சொல்றீங்களா?
நடுநிலை என்பதில் இருக்கிற அந்த நடு மறந்து ரொம்ப நாள் ஆகுது சார். நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் அஇஅதிமுகன்னு பேச வேண்டாம் சார், உண்மையை பேசுங்க, களத்தில் நடக்கிற பேசுங்க. ஜனநாயகத்தின் 4வது தூண் சார். இதை நான் சொல்கிறக்கூடிய குற்றம், நான் அதிமுகவோட செய்தி தொடர்பாக நான் இந்த குற்றச்சாட்டு வைப்பது இயற்கைன்னு கூட வச்சுங்க. மூத்த பத்திரிகையாளர் மணின்னு ஒருத்தர் இருக்காரு சார், இதை பற்றி ஒரு குற்றச்சாட்டு வைக்கலன்னு சொல்லுங்கள். இப்போ அவர் சொன்னது தவறா? இல்லை பத்திரிகை துறையில் இருக்கிற நிறைய பேர் வந்து இவனுக்கு என்ன திருந்தவே மாட்டானுங்களான்னு வருத்தப்படலைன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
சார், ஒட்டுமொத்தமா ஊடகங்களை குற்றம் சுமத்துறது ஒண்ணு, நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
இது குற்றம் இல்லை, இது விமர்சனம். இதே விமர்சனம் நீங்கள் அதிமுக மேலே வைக்கிறீங்க, எதிர்கட்சியாக நீங்கள் இருந்தீங்களான்னு. நான் கேட்குறேன், இது வரைக்கும் அதிமுக
ஆமா, கன்சிஸ்டன்சியா எந்த போராட்டத்துல அதிமுக இருந்துச்சு? இல்ல நீங்க சொல்லுங்க சார், ஒரு போராட்டத்துல நாங்க 15 நாள் களத்துல இருந்தோம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை சொல்லுங்க.
போராட்டங்கிற ஸோ இப்போ 15 நாள் களத்தில் இருந்தால் நீங்கள் நியூஸ் எடுப்பீங்கல்ல,
ஒரு ஊடகம்னா நீங்க எத்தனை நாள் 15 நாள் தொடர்ச்சியா ஒரு போராட்டத்துல களத்துல இருந்தீங்க
அப்புறம் எதுக்கு சார் எதிர்கட்சி தலைவர் அறிக்கைன்னு ஒன்று கொடுக்குறாரு?
சார்? களத்துல இருந்தீங்கன்னு நான் கேட்கிறேன். அறிக்கை போதுமா?
அறிக்கை
கமலஹாசன் அறிக்கை கொடுத்தாரு, விஜயும் அறிக்கை கொடுத்தாரு, edppadi பழனிசாமி அறிக்கை கொடுப்பாரு.
அப்புறம் கமல்ஹாசனும் விஜய் எடப்பாடியார் ஒன்று.
இல்ல களத்துல நிக்கணும்ல சார். நீங்க vijay களத்துக்கு வரலன்னு சொல்றீங்க, கமலஹாசன் களத்துக்கு வரலன்னு சொல்றீங்க, இப்ப நீங்களும் களத்துக்கு வரல.
அதாவது 66 இல்லை சார், 66 உறுப்பினருடன் பிரதான எதிர்கட்சி தலைவராக இருப்பவர் கூடிய அறிக்கையில் உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? ஊடகத்துக்கு இருக்கா இல்லையா? அப்போ அதை இருந்தால் அதை ஒரு பேச்சு பொருளாகவோ அதில் இருக்கும் உண்மைத்தன்மையை பற்றி பேசுவதற்கு ஊடகத்துக்கு என்ன தயக்கம்னு கேட்குறேன்.
இருக்கு சார். சார், ஊடகம் பேசணும்னா களத்துல ஒரு 15 நாட்கள் அதிமுக இருக்கணும். நான் அந்த கேள்வியை தான் உங்கள்கிட்ட வைக்கிறேன். எத்தனை நாள் இருந்தீங்க
இது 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 ஒரு தவறான சித்தரிப்பாக தெரியல. எதிர்கட்சின்னா வந்து 15 நாள் போராடணும், பஸ்ஸை உடைக்கணும், கண்ணாடியை உடைக்கணும், பொதுமக்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கணும், தலைவலியை கொடுக்கணும்.
சார்? சார் போராட்ட நான் அப்படி சொல்லலையே கோவிசேதன் சார், நான் அப்படி சொல்லல, அப்படி சொல்லவே இல்லை. நீங்க ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனைக்காக எத்தனை நாள் இருந்தீங்க களத்துல?
ஒரு படி முன்னாடி போவோம். எந்த பிரச்சனைக்கு அஇஅதிமுக அறிக்கை வரல, பொதுச் செயலாளர்கிட்ட விமர்சனம் வரலை, அதையும் தாண்டி எந்த விஷயத்துக்கு நாங்கள் போராடலைன்னு மட்டும் சொல்லுங்கள்.
அஜித் விஷயத்துல என்னைக்கு களத்துக்கு போனார் edppadi பழனிசாமி?
அஜித் edppadi, நீங்கள் என்ன கேட்டீங்க? அதிமுக நீங்கள் அன்னைக்கே அதிமுக போய் செந்தில்நாதன்லேருந்து எல்லாருமே அந்த களத்தில் இருந்து விமர்சனம் வச்சு முடிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து விடை கிடைக்கப்பட்டது.
சரி, அதிமுக என்ன விடை கிடைக்கப்பட்டது? இன்னைக்கு வரைக்கும் என்ன விடை கிடைக்கப்பட்டது சொல்லுங்க.
வழக்கு பதியப்பட்டதுக்கான முழு முதல் காரணம் எங்கிருந்து வந்தது பிரதர்?
சரி, அஸ் ஆஃப் now
அதுக்கு அடுத்தது கூட சிபிஐ வழக்குன்னு சொல்லி மேல்முறையீடு கேட்டது யார்? அதிமுக தானே. அதிமுக தானே கேட்டது. அதற்கப்புறம் அந்த அரசாங்க வேலை இடம் கொடுத்து இவ்வளோ கேட்குறோமே சார். சரி சார், அதிமுக இங்கே களத்தில் இருந்தது விட்டீங்க. அதன் தொடர்ச்சியாக நடந்த சம்பவம் என்ன சார்? தொடர்ச்சியாக நடந்த ரெண்டு சம்பவம் பேசுவோம். நீங்கள் கொடுத்த இடத்துல புல்லு பூண்டு கூட இல்லாத இடம், அங்கே போய் வீடு கட்ட முடியாதுன்னு சொல்லி அந்த நிலத்தை திருப்பி கொடுத்தாங்களே இல்லையா? அந்த குடும்பம் கொடுத்தாங்களே சார். அதை பற்றி ஏன் சார் நம்ம விவாதிக்கல? அரசாங்க வேலைன்னு கண்கட்டி வித்தே ஏமாத்துறதை பற்றி நாம ஏன் சார் பேசல? அதுக்கும் அதிமுக போய் தான் நிற்கணுமா? அப்போ அதிமுக அதை தான் போய் பேசணுமா? இதை யார் சார் பேசுவோம்? இதுக்கும் அதிமுக போராடணுமா? நம்ம என்ன ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட வச்சுக்கிட்டு இருக்கோம்? பிரச்சனைக்கு தீர்வு வேணும்.
அந்த பையனுக்கு இந்த மாதிரி வேறு இடங்கள்ல வேணும் அவன் கோரிக்கை வைத்தது, அது செய்தியா வந்துச்சா இல்லையா சார்?
அது வேற சார். திருப்பி கொடுத்து செய்தியா வந்துச்சா இல்லையா?
ஊடகத்தினுடைய வேலை அது மட்டும்தான் சார்.
இல்லை திமுக
அவனுக்கு பெற்றுக் கொடுக்கிறது வரைக்கும் அதிமுக என்ன போராட்டம் செஞ்சதுங்கிறது தான் அது செய்தி.
இல்லை பெற்று கொடுத்ததுக்கு முழு முதல் காரணம் அஇஅதிமுகங்கிறது ஏற்க மறுக்கிற இடத்துல நான் என்ன சார் பேச முடியும்? போராட்டங்கிறது முழு வடிவம் பெற்றதே இங்கே அதிமுக களத்தில் இறங்கினதுனால தானே சார். அது தேசிய விஷயமாக பேசப்பட்ட காரணமே அஇஅதிமுக ஃபீல்டில் இறங்கினதுனால தானே சார். அதுக்கப்புறம் தான் சார் ஒரு ஒரு விஷயமே வெளியே வந்தது.
நகை கண்டுபிடிச்சிட்டாங்களா சார்?
காவல்துறையை கேளுங்க சார். ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை அவங்களே கேளுங்க சார்.
சார், இதெல்லாம் இதுதான் சார் நம்மளுடைய பணி.
சார் அப்போ அதை கேட்க நீங்களும் இதே கேளுங்க. கொலை பண்ண காவல்துறைக்கு தண்டனை கிடைச்சான்னு அதையும் கேட்டுருங்க சேர்த்து. நகையை கண்டுபிடிச்சாங்களே காவல்துறைன்னு கேட்குறீங்க, அது யாரோட வேலை?
sattankulam விவகாரத்தில் sattankulam விவகாரத்துல தண்டனை பெற்று கொடுக்கறது வரைக்கும் திமுக போராடியது.
எதிர்கட்சியோட வேலையா? ஒன்றும் கிடையாது, ஒரு சுக்கும் கிடையாது. எழுதி வேணால் தரேன். அதில் திமுகவுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது sattankulamத்தில். இதே கோர்ட் மூலமாக வந்து சிபிஐக்கு பரிந்துரை செய்து ஆமாம் சிபிஐ ஒத்துழைப்பு நடக்கட்டும், குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கப்பெறட்டும் என்று எடுத்த முடிவு அன்று தாக்கப்பட்ட எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் தான் இன்றைக்கி கூட அந்த காவலர்னால ஜாமீனில் வெளியே வர முடியல. இதில் திமுக எங்கே பங்கு இருக்குது? திமுக தான் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸராக இருந்தாங்களா?
போராடினாங்களா கடந்த காலங்கள்ல?
எங்கே போராடினாங்க
இல்லையா சார்?
சார்?
நீங்க
32,000 போராட்டம் சார். எங்கேயோ ஒரு உயிர் போச்சுன்னா பிண அரசியல் பண்ணாங்க சார். ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக இன்னைக்கு இருந்து ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிற எதிர்கட்சி தலைவர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சரி சார்,
திமுக மாதிரியே அடுத்தவனும் எதிர்கட்சியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அது எவ்வளோ மட்டகரமான சிந்தனை தெரியுமா?
சரி
நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இவ்வளோ பேசுகிறேன் நாம 68 உயிரிழப்புக்கு இது வரைக்கும் முதல்வர் போகாத பற்றி நம்ம என்னைக்கு பேசுவோம்? kalakuruchi யில் germany க்கு போக தெரிஞ்ச முதல்வர், அமெரிக்காவுக்கு போக தெரிஞ்ச முதல்வர், singapore க்கு போக தெரிஞ்ச முதல்வர், துபாய்க்கு போக தெரிஞ்ச முதல்வர், ஜப்பானுக்கு போக தெரிஞ்ச முதல்வருக்கு 150 கிலோமீட்டர் kalakuruchi க்கு போகிறதுக்கு முதுகெலும்பு இல்லையா? ஏன் எப்போ பேசுவோம்? இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டிங்களே நடுவில் இன்டர்வியூவில், அஜித்குமாருக்கு எப்போ போனார் edppadiன்னு கேட்டிங்களே எதிர்கட்சி தலைவர். நான் கேட்குறேன், ஆளுங்கட்சி முதல்வராக 68 உயிர்களுக்கு பலி போனதுக்கு மு க stalin எப்போ போனார் kalakuruchi க்கு? இல்லை எப்போ போவார்? எது சிறப்பு அரசியல், எது சிறப்பு எதிர்கட்சி அரசியல்? அவங்கள மாதிரி பிண அரசியல் பண்ணுற கட்சி இல்லை சார் அதிமுக. உண்மை பக்கம் நிற்கிறோம். அந்த உண்மையை எடுத்து சொல்ல வேண்டிய பங்கு.
நான் திமுக மேல வைக்கக்கூடிய நீங்க ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லை குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் அதை அடுத்தது பேசிக்கலாம் சார்.
நான் ஊழல் பற்றி பேசவே இல்லையே. நான் இது வரைக்கும் பேச நிர்வாகத்தோட கேவலமான நிர்வாகத்தை பற்றி தான் பேசியிருக்கேன்.
இப்போ அதிமுக அதுக்கு வலிமையா மாறணும். இது வரைக்கும் போன யாரையும் சேர்க்கல, சேர்க்கிற மனப்பான்மையிலே இல்லை அப்படிங்கிறதானே. இப்போ உங்க கூட்டணியில் கூட பாஜக என்ன பண்றாங்க, எல்லாரும் இணைங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் nainar நாகேந்திரன்.
ஒருவருடைய அரசியல் புரிதல் ஒரு ஒரு பார்வை வேற மாதிரி இருக்கும், இருந்துட்டு போட்டோம். இதனால் அடுத்தது நடக்க போவது என்ன அப்படிங்கிறதா 2026 edppadi இங்கே 135 தொகுதியை தாண்டி ஒருத்தர் வந்து ஒன் மேன் ஆர்மி ஷோவாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்க்குற ஒரு மிகப்பெரும் தலைவராக, நைட்டு 10:30 ஆனாலும் சரி, 11 மணி ஆனாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, குடும்பத்தோடு வந்து மக்கள் நின்று ஒரு தலைவரை பார்க்குறாங்க.
உண்மையாவே பாராட்டு.
130 தொகுதியை ஒன் மேன் ஷோ சிங்கிள் மேனாக வந்து சுற்றி வந்திருக்காரு.
ஆனா senkottaiyan வச்சு பாஜக என்டர்டெயின் பண்ணுது.
சார், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அரசியல் நிகழ்வுகள் யாருக்குமே எதுவுமே புரியாமல்லாம் கிடையாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு திராவிட இயக்கங்கள் தான் கட்டமைப்பை உருவாக்குவதும் சரி, மாறி மாறி வருவதும் சரி. ஒன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று திமுக. வேணும்னே நாங்கள் வந்து திமுக மாதிரி அதிமுக கிள்ளுகிறையாக நாங்கள் வந்து மதிப்பிடலை. இந்த இரு திராவிட இயக்கங்கள் தான். அனைவருடைய நிகழ்வுகளும் இவர்களை சார்ந்ததாக இருக்கும். இதுதான் யதார்த்தம். இதற்கு மாறாக என்ன நடந்தாலும் அதற்கான பலனை அவங்க தான் அனுபவிக்க போகிறாங்க.
பாஜக அந்த மாதிரி ப்ளே பண்ணியிருந்தா பாஜக அனுபவிக்குங்கிறீங்க.
நீங்கள் சொல்வது போல், நீங்கள் கூறுவது போல், திரைக்கு பின்னாலோ திரைக்கு முன்னாலோ யாராவது எடப்பாடியாரின் முடிவுக்கு எதிராக இல்லை எடப்பாடியார் முடிவுக்கு பாதகம் ஏற்படுத்தும் வகையில் நடக்கவில்லை என்றால் பின்னால் வரும் விளைவுகளுக்கு அவர்களே தான் பொறுப்புங்கிற.
இது ஒரு ஒரு தேர்ந்த அரசியல்வாதியான edppadi பழனிசாமிக்கு தெரியலையா? நம்ம கூட இருக்கக்கூடிய, நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கு பின்னாடி பாஜக இருந்து வேலை செய்யுது அப்படின்னு edppadi பழனிசாமிக்கு தெரியாதா?
இப்போ பாஜகவும் திமுகவும் நீங்கள் என்ன அன்கோலம் இல்லைங்கிறீங்களா நீங்கள்?
நான் அதை சொல்லல, இவங்க பின்னாடி எல்லாம் இருக்கிறது.
அப்போது கனிமொழி அவர்களுடைய இல்லை, நான் கேட்குறேன், கனிமொழி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு தொலைபேசியில் வாழ்த்து சொல்லக்கூடிய amitsha நல்லெண்ணத்துடன் வாழ்த்து சொன்னார் நான் சொன்னாலும், இதே மாதிரி ஒரு விஷயம் அதிமுக நடந்தால் மட்டும் ஏன் வேறு மாதிரி சித்தரிப்பு வருது?
இப்போ senkottaiyan ஐ இவ்வளவுக்கு நகர்த்துறது
விழுங்க வருகிறார்கள், முழுங்க வருகிறார்கள். அது என்ன ஒரு கண்ணில் வேணாம் இன்னொரு கண்ணில் சொன்னாங்க. அதிமுக நான் அவ்வளோ கிள்ளிக்கரியான கட்சியா? அப்படிலாம் இல்லை. அரசியல் நிகழ்வுகள் நடந்த வண்ணம் இருக்கும். அந்த அரசியல் நிகழ்வுகளில் மிக சிறந்த தலைமை யார், மிக சிறந்த தலைமை மட்டுமல்ல, சரியான நேரத்திற்கு சரியான முடிவெடுக்கக்கூடிய தலைமை யாருங்கிறது, அதற்குரிய தகுதி யார்கிட்ட இருக்குங்கிறதுனால தான் எடப்பாடியார் அந்த இடத்துல இருக்கார். 2 கோடி தொண்டர்களுடைய ஆதரவு, மூத்த நிர்வாகிகள் அனைவருடைய ஆதரவோடு அவர் அங்கே இருக்கார்.
இப்போ அதிமுக
அதனால் அவர் எடுக்கக்கூடிய முடிவு கட்சியின் நலன் சார்ந்து, தமிழகத்தின் நலன் சார்ந்து மட்டுங்கிற நம்பக்கூடிய அனைவரும் இங்கே இருக்கோம்.
இப்போ டிடி ஒன்று சொல்கிறாரு, அதிமுக ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது தான் எல்லா தொண்டர்களுடைய ஆசை. எடப்பாடியை தாண்டி வேற யார் முதல்வர் வேட்பாளராக இருந்தாலும் நாங்கள் ஆதரிக்க ரெடி அப்படிங்கிறார் என்டிஏ கூட்டணியை.
அவருடைய அரசியல் புரிதல் என்னவோ அதை பண்ணிட்டு போகிறாரு. நீங்கள் எல்லாம் இணைக்கணும்னு சொல்கிற பாஜகவில் உள்ளடி வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ Annamalai க்கும் nainar நாகேந்திரருக்கும் பிரிவு ஏற்படுத்துன்னு சொல்லி உள்ளடி வேலையை பார்த்துட்டு இருக்காரு இப்போ அவர். அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் தலையிட போகிறதில்ல, தலையிடவும் மாட்டோம். டிடிவி என்பவர் இன்னொரு கட்சியோட ஒரு தலைவர். அவரோட கருத்து சுதந்திரத்துக்கு அவர் என்ன வேணால் சொல்லிட்டு போகிறார். அதனுடைய தாக்கம் எவ்வளோ தூரம்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு தெரியும், தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும். அதில் கவனம் செலுத்த அளவுக்கு கூடிய ஒரு நேர காலமும் எங்கள்கிட்ட இல்லை.
நீ
அவர் யார்கிட்ட சொல்லி அந்த வேலையை நடத்திக்கணும்னு முயற்சி பண்ணாரோ அவர்கிட்ட சொல்லிட்டு போகட்டும், முடியுமான்னு பார்த்துக்கிட்டோம், அவ்வளோதான்.
சமீபத்தில் இந்தியா டுடே சவுத் கான்க்ளேவ்ல கலந்துக்கிட்டீங்க. அதில் கலந்துக்கிட்ட annamalai சொல்கிறாரு, திமுகக்கு எதிரான மனநிலை இப்போதைக்கு இல்லை, ஆனால் இனி வரக்கூடிய மாதங்களில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு மனசை சொல்கிறார்.
அது அவரோட அரசியல் புரிதல். இதை தாண்டி நம்ம என்ன சொன்னாலும் தனிநபர் விமர்சனமாக போயிடும். ஒரு இலக்கை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்றால் எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு தான் இருக்கணும். இதில் எனக்கு என்ன ஆதாயம், நான் ஏன் இப்படி இருக்கிறேன், நான் இவ்வாறு இருக்க வேண்டும், அவ்வாறு இருக்க வேண்டும் என்று தனிநபர் கணக்கு போடுபவர்களுடைய பார்வை என்றைக்குமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அது இயக்கத்தோட பார்வை கிடையாது. அது இயக்கத்தோட வெற்றிக்கு அது வந்து என்றைக்குமே உதவாது. ஒரு தனிநபர் ஒரு இயக்கத்தை விட உயர்ந்தவர் இல்லை. இதை நன்றாக உணர்ந்தவர் எடப்பாடி. அதனால தான் பிரச்சாரத்துக்கு போகும்போது இன்றைக்கி இந்த edppadi Palaniswami, நாளைக்கு என்னை போல யார் இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக உண்மையாக உழைக்கிறார்களோ அவர்கள் என் இடத்துக்கு வருவார்கள் அவரால் சொல்ல முடியுது. எனக்கு என்ன, என் குடும்பத்துக்கு என்ன, எனக்கு அப்புறம் என் பையன், அவன் பையன் அப்படின்னு சொல்கிறதுனால தான் திமுக மு க stalin இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட சொல்ல முடியல. எனக்கு பின்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உண்மையாக விசுவாசமாக பல ஆண்டுகள் உழைத்தவர் எவரோ அவர் என் இடத்துக்கு வருவார் திமுக மு க stalin சொல்ல முடியாது. காரணம் இதான் அடிப்படை வித்தியாசம். இதே போன்ற குணாதிசயங்கள் எனக்கு என்ன, எனக்கு அடுத்தது என்ன அப்படின்னு தனிநபர் அதை சார்ந்து யோசிப்பவர்களுடைய சிந்தனை என்றைக்குமே வேறாக தான் இருக்கும். அவர்களால் தலைவர்கள் என்ற இடத்தை அடைவது ரொம்ப கடினம். அதனால் ஒருவருடைய அரசியல் புரிதல் அவர்களுடைய பேக்ரவுண்டை பொறுத்து, அவருடைய அனுபவத்தை பொறுத்து, மரியாதைக்குரிய Annamalai யுடைய அனுபவத்திற்கு அவரால் இவ்வளோதான் யோசிக்க முடியும்.
நன்றி சார், கருத்துக்களை மகிழ்ச்சி. நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.